Varahi amman பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா எங்க வீட்டுல வாராகி இல்லை. இவ்வளவு பூஜை ரூம்ல எல்லா தெய்வங்களும் இருந்தும் varahi amman கிடையாது. பள்ளூர் போறோம், வாராகி அம்மனை பார்க்க போறோம்னா கோயில்கிட்ட போயிட்டு எங்களால அம்மாவை பார்க்க முடியல. நான் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமா மஞ்சள் மாரியம்மன் ஒரு அம்மா இருக்கா. எப்போ எல்லா வருஷம் அவளுக்கு நான் மாலை போடுவேன், விரதம் இருப்பேன். 3 மாசம் 90 நாள் விரதம் இருந்து அந்த அம்மாவுக்கு போய் தீச்சட்டி எடுப்பேன். தீச்சட்டி எடுத்துட்டு தான் முடிச்சுட்டு தான் வந்தேன் நான் வீட்டுக்கு. ஆனா கால் எரியுது. கையில தூக்குன இதை விட கால் தான் ரொம்ப எரிய ஆரம்பிச்சது. கரெக்டா ஒரு 4 மணிக்கு நாங்க Varahi amman பள்ளூர் போயிட்டோம். பள்ளூர் போய் அம்மா கிட்ட போனா இருட்டு கருவறை. ஏதோ ஒரு கர்மா எனக்கு காலில் பிடிச்சிருக்கு, அந்த கர்மாவை நீ எடுத்துடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அம்மாட்ட கும்பிட்டுட்டு நான் வெளியில வரேன். கால் சரியா போச்சு.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் எல்லாத்துக்குமே பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்கு இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர் தான் சாந்தி வில்லியம் அம்மா அவர்கள். அம்மா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷமா. இப்ப நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வராகி அப்படின்ற ஒரு அந்த சாமியோடைய பத்தின பேச்சுக்கள் நிறைய பேசுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கும் வராகி அம்மா அவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஏதாவது இவ்வளவு இவங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா நினைச்சது கூட நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருக்குங்களா?
கண்டிப்பாப்பா, கண்டிப்பா. ஏன்னா Varahi amman பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா எங்க வீட்டுல வாராகி இல்லை. இவ்வளவு பூஜை ரூம்ல எல்லா தெய்வங்களும் இருந்தும் Varahi amman கிடையாது. அப்போ நாங்க என்ன பண்ணோம், ஒரு நாள் பக்கத்து வீட்டுல ஐஏஎஸ் ஆஃபீஸர் அம்மா இருக்காங்க, ரேவதிம்மான்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அவங்க என்ன நீ இன்னும் ரெடியாகாம இருக்க, சீக்கிரம் ரெடியாக கோயில் போகலான்னாங்க.
ம்.
எங்க போகலாம்மா, எந்த கோயிலுக்கு போகலாமா, இன்னும் நான் குளிக்க கூட இல்லைம்மா, வேலை இப்பதான் முடிச்சேன் அப்படின்னு. இல்லை இல்லை, உனக்கு 10 நிமிஷம் டைம் தரேன், கடகடன்னு ரெடியாகும், நம்ம பள்ளூர் போகிறோம், வாராகி அம்மனை பார்க்க போறோம்.
ம்.
நாங்கள் என்னது வாராகி அம்மனா, அப்படியாம்மா அப்படின்னு உடனே ஆமாம்மா நீ கிளம்பு அப்படின்னா.
ம். ம்.
சரின்ட்டு கிளம்பிட்டேன். டக்கு டக்குன்னு ரெடி ஆகி நேராக போய் அம்மா போகலாமா அப்படின்னு, ஆ போகலாம் போகலான்னு சொல்லி கிளம்பி நேராக போகிறதுக்குள்ளே கோயில் மூடிட்டாங்க.
ம். ஓ.
நாங்கள் கிளம்புனதே 10:30க்கு, 10:30 10:45 ஆயிடுச்சு.
ம்.
பள்ளூர் போய் சேர்றதுக்கு எப்படியும் ஒரு 12:30க்கு மேலே வந்துடுச்சு. அப்போ கோயில்கிட்ட வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
ஆனால் வந்து கோயில்கிட்ட போயிட்டு எங்களால் அம்மாவை பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இவ்வளோ தூரம் வந்தோம் அம்மாவை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி போய் லஞ்ச் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னா, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் 1 o'clock ஆயிடுச்சுன்னு லஞ்ச் சாப்பிட்டுட்டு, எனக்கு இது மனசுக்குள்ளேயே இருக்குது, அம்மா உன்னை எப்படியாவது பார்க்கணும், உன்னை எப்படியாவது பார்த்துடணும்.
ம்.
அப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமா இந்த பாடத்தோட்டம்னு ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, மவுண்ட் ரோட்ல ஜெயபிரதா தியேட்டரு தாண்டி போனோன்னா ஒரு சின்ன சந்து மாதிரி வரும்.
ஆமா மேம். ம்.
அதில் போய் ரைட் திரும்பினோன்னா ரோட்லேயே மஞ்சள் மாரியம்மன் ஒரு அம்மா இருக்கா.
ஓகே.
எப்போ எல்லா வருஷம் அவளுக்கு நான் மாலை போடுவேன், விரதம் இருப்பேன்.
ம்.
3 மாசம் 90 நாள் விரதம் இருந்து அந்த அம்மாவுக்கு போய் தீச்சட்டி எடுப்பேன்.
ஓ!
அப்படி 18 வருஷம் அவங்களுக்கு நான் தீச்சட்டி எடுத்துட்டேன்.
ம்.
அப்போ அந்த 18வது வருஷம் நான் போய் எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களோட காப்பை மறந்து டக்குன்னு கிளம்பிட்டேன்.
ம்.
காப்பை அங்கே எல்லைக்குள்ளேயே கழட்டி வச்சுட்டு வரணும்.
ம்.
நான் அதை மறந்துட்டு வந்துட்டேன். அப்போ என்ன யோசிச்சேன், ஐயோ காப்பை மறந்துட்டோமேப்பா, வீட்டு பக்கம் வரைக்கும் வந்துட்டோமேப்பா. என் பையன் சொன்ன, அம்மா ரொம்ப டயர்டா இருக்கு, அது கழட்டி எங்கேயா சாமி கோயிலில் வைக்கலான்னா, எங்க தெருவுக்குள்ளேயே பச்சை விழி அம்மன் இருக்காங்க, பச்சை கோல விழி அம்மன் கோயில் இருக்கு.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு அந்த கோயில் தாண்டும் போது டக்குன்னு நான் என்ன பண்ணேன், காப்பை கழட்டி அதான் அங்கே போட வேண்டியது நான் இங்கே வைக்கிறேன், இந்த எல்லையில வைக்கிறேன் தாயே, ஏதோ உன்னோட கட்டளை தான் நினைக்கிறேன், இல்லைன்னா நான் எப்பவுமே மறக்க மாட்டேன், இருந்துட்டு நான் பார்த்துட்டு தான் வருவேன், ஆனால் இன்னைக்கு நான் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆத்தான்னு சொல்லிட்டு அந்த காப்பை கழட்டி 101 ரூபாய் அதுக்கான இதுவும் வச்சுட்டு அங்கே வச்சுட்டு வந்துட்டோம்.
ம்.
கார்லேருந்து இறங்குற என்னால் கால் நவுத்த முடியல.
ஓ!
ரைட் லெக் வந்து பாதம் வந்து தரையில வைக்க முடியல.
ம்.
வைக்க முடியாம ஒரு மாதிரி நெருப்பு கொட்டின மாதிரி எரியுது.
ம்.
தீச்சட்டி எடுத்துட்டு தான் முடிச்சுட்டு தான் வந்தேன் நான் வீட்டுக்கு.
ம்.
ஆனா கால் எரியுது.
ம்.
கையில தூக்குன இதை விட கால் தான் ரொம்ப எரிய ஆரம்பிச்சது. என்னம்மா நான் காப்பை கழட்டி அங்க வைக்காததுனால என்ன நீ வந்து அந்த சோதனை பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
அது ஏதோ ஒரு சோதிச்சுட்டாங்க என்ன. மேபி பள்ளூர் போறதுக்கு தான் போல இருக்கு, இவ உத்தரவு கொடுத்து நான் அங்க போறதுக்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி பண்ண நான் வீட்டுக்கு போயிட்டு என்னால் நடக்க முடியல. மறுநாள் ஷூட்டிங் இருக்கு. 4 நாளும் நான் இந்த வலியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன்.
ம்.
ஒத்த காலில் நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கேன் வீட்டில். அப்போதான் அந்த அம்மா வந்து கூப்பிட்டாங்க, பக்கத்து வீட்டு அம்மா வந்து கூப்பிட்டோன்னே சரிம்மா நான் வரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். இந்த வலியோட தான் நான் போயிட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கெல்லாம்.
ம்.
போய் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க சொன்னாங்க, இங்கே ஒரு பெரிய தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அவரை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
ம். ம்.
தட்சிணாமூர்த்தி பார்த்தா பெரிய அவ்வளோ பெருசா இருக்காரு அவரு. தட்சிணாமூர்த்தியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
சரி அவரையும் கும்பிட்டு நான் அவளை பார்க்க வந்த இடத்துல உங்களை பார்க்குற நிலைமை எனக்கு வந்துச்சு பகவானே, நல்லதே தான் அப்படின்னு நினச்சி அவங்கள கூப்பிட்டுட்டு அப்புறம் அது ஒரு பெரிய கோயில் அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்காங்க அதுக்குள்ளார.
ம்.
நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம் எல்லாம்.
நவகிரகங்கள்னா என்ன மாரி? ஏதாவது வேற மாரி இருக்குங்களாங்க?
அதாவது எல்லாம் பெரிய பெரிய சிலை அந்த கோவிலுக்குள்ள எல்லாமே பெரிய பெரிய சிலை.
ஓ!
அதுல Varahi Amman இருக்கா, வாராகியும் இருந்தா அதுக்குள்ளார பெரிய பெரிய சிலைகளா வச்சு அதுக்கு பின்னாடி வந்து அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மரங்கள் இருக்கும் இல்லையா, ஒரு கிரகத்துக்கு இந்த மரம், ஒரு கிரகத்துக்கு இந்த மரம், அந்த மாதிரி வரும்.
ஓ! ம். ம். ஆமாங்க. ம்.
அந்த மாதிரி என்னோட இதுக்கு கும்பராசி சதய நட்சத்திரம் வரும்போது பார்த்தா கருங்காலி மரம் வச்சிருக்காங்க.
அப்படிங்களா? ம்.
ஆமா. ஆனா ஆக்சுவலி என்ன அறியாம கருங்காலி ஒரு பீஸ் எனக்கு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அம்மா இது வீட்டுல வைங்க, விசேஷம் சாமிக்கு வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது இது முடிஞ்சு அந்த கோயிலெல்லாம் முடிஞ்சுட்டு கரெக்டாக ஒரு 4 மணிக்கு நாங்கள் Varahi amman பள்ளூர் போயிட்டோம்.
ம்.
பள்ளூர் போய் அம்மா கிட்ட போனால் இருட்டு கருவறை, இருட்டு கருவறை, அதில் 2 விளக்கு மட்டும்தான் எரியுது.
ம். ம். ம்.
அப்புறம் வெளியில் போயிட்டு அவங்க சொன்னாங்க ஏதோ படையல் போடணும் அப்படின்னு சொல்லி அரிசி எல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
எல்லாம் பண்ணிட்டு நான் சொன்னேன், அம்மா என்னால் உட்கார முடியாது, கீழே முட்டி பிரச்சனை இருக்குது, கால் எனக்கு இந்த வலி இருக்குது, நான் இங்கேருந்து போகும்போது என்னோட அந்த காலில் இருக்கிற கர்மாவை நீ இங்கே முடிச்சு கொடுத்துரு.
ம். ஆ.
ஏதோ ஒரு கர்மா எனக்கு காலில் பிடிச்சிருக்கு, அந்த கர்மாவை நீ எடுத்துடு, தயவு செஞ்சு, என்னால் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அம்மாட்ட கும்பிட்டுட்டு நான் வெளியில வரேன்.
ம். ம்.
கால் சரியா போச்சு உடனே.
உடனே சரியாயிடுச்சுங்களா? ம்.
வித்தின் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளாதான் அம்மாவை கும்பிட்டு அந்த படையல் போட்டு அம்மாவை கும்பிட்டு நான் அப்படி வெளியில வரேன் வேண்டிட்டு வெளியில வரேன்.
ம்.
நல்லா கால் வைக்க ஆரம்பிச்சேன்னா என்ன கால் எரிச்சலே இல்லையே, அப்படியே உயிர் போற மாதிரி எரியுமே, அந்த கால் எரிச்சல் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு வந்து நான் நல்லா அழுத்தி பார்க்குறேன், நடந்து பார்க்குறேன், வலியே இல்லை.
ம். ம். ம்.
இது நாள் வரைக்கும் எனக்கு அந்த வலி திரும்ப வரலப்பா, திரும்ப வரல.
சூப்பர்.
அவ்வளோ சக்தி உள்ள அம்மா Varahi amman.
ம்.
அவங்கள வந்து எனக்கு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சது. ஒரு நாள் நான் படுத்து நல்ல தூக்கத்துல அம்மா வராங்க கனவுல. கனவுல வந்து எங்க வீட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு கனவு. டக்குன்னு முழிச்சிட்டேன் நான். இது முடிஞ்சு ஒரு 4 நாள் ஆகல என் பொண்ணு வந்து வாசப்படியில வந்து நிக்குது, எதையோ கையில இப்படி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கா.
ம்.
என்னடி அது அப்படின்னேன். அம்மா இதை Varahi amman கொண்டு வந்திருக்கேம்மா அப்படின்னா.
ஓ!
நான் சொன்னேன், என்கிட்ட சொன்னா, இல்லம்மா என்னால அம்மாக்கு இப்ப எதுவும் பண்ண முடியாது, இந்த புடி அப்படின்னு சொல்லி கையில கொடுத்தா. உடனே அப்படியே எடுத்துட்டு போய், நல்லா இவ்வளவு பெரிய Varahi amman வெங்கலத்துல எடுத்துட்டு போயிட்டு அவங்கள நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு பால் எல்லாத்தையும் போட்டு அபிஷேகம் பண்ணி அவங்கள எல்லாம் இது கொடுத்துட்டு அவங்களுக்கு பொட்டு எல்லாம் வச்சுட்டு எடுத்துட்டு போய் எங்க ரூம்ல சாமி ரூம்ல வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
வச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், பானகம் வைக்கணும்னாங்க, அப்புறம் அது அந்த மாதுளம்பழம் வைக்கணும், அதெல்லாம் வைக்கணும்னாங்க.
ம்.
சரி வைக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சுட்டு அம்மாவுக்கு எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் பாப்பா அவங்க ரூமுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. அவங்களுக்கும் ஆக்சுவலி வராகி அம்மனால நிறைய விஷயங்கள் நடந்தது.
ம்.
ஒரு பெரிய கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க அவங்களுக்கு வந்து அவங்களோட முன்னேற்றத்தை பொறுக்காத சிலர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல அவங்க வேலையை விட்டு வர மாதிரி இருந்தது. அந்த மாற்றத்துல என்ன ஆயிடுச்சு, அம்மாவை கும்பிட்டுட்டே இருந்ததுனால இதுக்கு தகுந்த இது என்ன இது பண்ணணுமோ அதுக்கான இது கொடுங்கன்னு வேண்டும் போது அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டா திரும்ப அவங்களே பேசி எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி போய் வந்துட்டாங்க.
அவங்களே கூப்பிட்டுட்டு வேலைக்கு மறுபடியும்.
ஆமா. அவங்களே ஆமா திரும்ப கூப்பிட்டு நீங்க வேலையில இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்களே திரும்ப கூப்பிட்டு அந்த வேலைக்கு வச்சுட்டாங்க.
நான் நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு தோணுது, நான் வந்து கடன் பிரச்சனையோட வந்தேன், நான் நம்ம அம்மாவை கும்பிட்டுட்டு நான் வெளியே கூட வரல, எனக்கு இங்கிட்ட இருந்து ஒருத்தவங்க பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய இமிடியேட்டா நடக்கிற மாதிரியான விஷயங்களை நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. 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 <laughs> ஆமா. ஆமா. கண்டிப்பா. அது வந்து அம்மாக்கு வந்து அம்மா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தாய் அவங்க. இப்பதான் ரீசெண்டா தான் அவங்கள பத்தி எல்லாமே தெரிய வந்தது. இப்ப இந்த ஒரு 2 வருஷமா கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
2 வருஷம். ம்.
இந்த 2 இயர்ஸ் தான் varahi amman பத்தி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே ஆரம்பிச்சது. எங்க வீட்டுல நடமாடுறாங்க, அதுவும் எனக்கு தெரியும்.
ம்.
எங்க வீட்டுல வந்து சில நேரம் ராத்திரியில என் டாட்டர் ரூம்ல தானே இருக்காங்க, சில நேரம் வெளியில நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு எங்க தெரிஞ்ச ஒருத்தங்க, அவங்க நம்ம ஆர்ஜே அர்ச்சனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்களாம் வாராகி வச்சுட்டு.
ம். ம். ம்.
அது கனவுல வந்து என்ன நீங்க என்ன இப்படி தனியா விட்டுட்டு போயிட்ட, எனக்கு எதுவுமே பண்ணல, ஆள் வச்சுட்டு போனேன், அவங்க எனக்கு எதுவுமே பண்ணல, நீ என்ன இந்த மாதிரிலாம் விட்டுட்டு போகாதேன்னு சொன்ன மாதிரி அவங்களும் ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம்.
ஆக்சுவலி அந்த மாதிரி நிறைய நடக்குது, நிறைய விஷயங்கள் அம்மாவால நிறைய விஷயங்கள் நடக்குது.
ம்.
பொதுவாவே அம்மா varahi amman ஆகட்டும், கருமாரி அம்மன் ஆகட்டும், காமாட்சி ஆகட்டும், யாராகட்டும், எல்லா தெய்வங்களும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் நமக்கு. <laughs>
சூப்பர். இப்ப நம்ம வண்டலூர்ல கூட ரீசெண்டா ஒரு அம்மா வந்து இந்த இவங்களை போய் சந்திச்சதுனால எனக்கு நிறைய விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்களும் அந்த விஷயங்களை கேள்விப்பட்டதா சொன்னீங்க. உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க.
அதாவது வந்து என்னோட அனுபவம்னு சொல்றது வந்து அம்மாவால நான் வேண்டுற விஷயங்கள் எல்லாம் எனக்கு நடக்குது.
ம்.
அவங்கள வந்து மனசார வேண்டிக்கிட்டு நான் நினைச்சேனப்போ, எனக்கு வந்து சிவகவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பயங்கரமான டிவோட்டி, வாராகி அம்மனோட உயிர் மாதிரி அவங்க.
ம். ம்.
அவங்கள பார்க்காம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்க இருக்கவே மாட்டாங்க. எங்க போறாங்கன்னா வேளச்சேரி எல்லாம் தாண்டி அந்த பக்கம் ஏதோ ஒரு இடத்துலதான் அம்மாவோட கோவில் இருக்காம்.
ம்.
அங்க வந்து ரெகுலரா அம்மா போறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க ஒரு நல்ல ஒரு புடவை கட்டியிருந்தாங்க.
ம்.
யூஸ்வலா கட்டுறதை விட ஒரு மாதிரி இதா கட்டியிருந்தா பார்த்தாலே ரொம்ப தேஜஸா இருந்தது.
ம்.
நான் சொன்னேன், என்ன சிவா இந்த புடவை ரொம்ப அழகா இருக்குடா உனக்கு அப்படின்னு சொன்னேன். தேங்க்யூம்மா, அம்மாவோட புடவை அப்படின்னா. அம்மா புடவையா?
ம்.
வாராகி அம்மா புடவை அப்படின்னாங்க.
ம்.
அது கேட்டோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, நல்ல விஷயம்டா, நல்ல தெய்வ சக்தி எப்பவுமே உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக எனக்கும் ஒரு புடவை கொடுத்தாங்க, அம்மாவோட மேலே போட்ட கட்டின புடவைய எனக்கும் ஒன்று கொடுத்தாங்க. அதை நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ம். கண்டிப்பா.
மாதிரி நிறைய பேருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குப்பா. நிறைய பேர் வெளியே சொல்றது இல்லை, அதுக்கான டைம் கிடைக்கலையா இல்லை என்னன்னு தெரியாது. வாராகி அம்மனால பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த வராகி அம்மனை வந்து நிறைய இப்ப சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு varahi amman சிலை போடுங்க அப்படின்னு வீட்டுல வந்து சிலையா செஞ்சு வச்சிருக்கோம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அந்த காலத்துல வந்து ராஜாக்களுடைய போர் நடக்கும்போது வீரர்களோட இந்த அம்மா போவாங்களாம் துணைக்கு. ஆமா, அவங்கதான் துணைக்கு போவாங்களாம்.
ஓ.
அந்த மாதிரி இருந்தவங்க தானே அவங்க அம்மா வந்து. அதனால அதான் எல்லாருக்கும் துணையா நிக்கிறாங்க.
சரி. இப்ப நான் வந்து பொதுவா உங்ககிட்ட சில விஷயம் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நானும் சாமி கும்பிடுறேன், நானும் வந்து இந்த விளக்கெல்லாம் ஏத்துறேன், ஆனா எனக்கு சில விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேங்குது, நானும் வேண்டுறேன், ஆனா எனக்கு வந்து சரியான இடத்துல நடக்க மாட்டேங்குது, கடன் பிரச்சனை போக மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க எந்த இடத்துல வந்து அந்த மிஸ்டேக் பண்றாங்க, நம்ம எப்படி வந்து அதை முறையா வந்து நம்ம வழிபடணும் நம்ம கடவுளை?
அதாவது எல்லா விஷயத்திலயும் ஒரு நம்பிக்கை வேணும். இப்ப என்னோட வாழ்க்கையில வந்து 1987ல என்னோட வீடு போயிடுச்சு. அதாவது என்னோட வீடு போயிடுச்சு, எங்க இடம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் இடம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட 120 கோடி ரூபா சொத்து எல்லாமே போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையில நான் வருவேன், திரும்ப நான் வருவேன். ஏன்னா மேல இருந்து அடி மட்டத்துக்கு தள்ளப்பட்டேன். மொத்த குடும்பமுமே நாங்க தள்ளப்பட்டோம்.
கண்டிப்பா.
நானு, என் வீட்டுக்காரன், என் குழந்தைங்க, என் அம்மா, அப்பா, என் தம்பி எல்லாருமே அடி மட்டத்துக்கு தள்ளப்பட்டோம். நான் நினைச்சது ஒரே ஒரு விஷயம்தான், கடவுள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை இவ்வளவுதான், அந்த வாழ்க்கை இவ்வளவுதான். கோடீஸ்வரியா வாழணுங்கிற ஒரு வாழ்க்கை இருந்தது, அதை நான் வாழ்ந்து முடிச்சுட்டு அடுத்து நான் பிச்சைக்காரியா வாழணுன்ற ஒரு சிச்சுவேஷனுக்கு கடவுள் என்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்போ யாருமே இல்லாத நேரத்துல பவானின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து என்னை பார்த்துட்டு, அவங்க தான் என்னோட அம்மா, எனக்கு அம்மா மாதிரி அவங்க. எனக்கு என் அம்மாவை விட அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் மேல அவ்வளோ அன்பு பாசம் அப்படி. அவங்க பேர் ராஜலட்சுமி அம்மா. அவங்க வந்து என் மேல அவ்வளோ ஒரு பாருங்க, அதுவும் ராஜலட்சுமின்ற ஒரு பேரு, கடவுள் பேரை கொண்டவங்க தான். அந்த இடத்துலயும் அந்த தெய்வமா அவங்க தான் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்க வளையலை கழட்டி, செயினை கழட்டி, எல்லாத்தையும் கழட்டி கொடுத்து, நீ இதை வச்சுட்டு ஒரு வீடு முதல்ல எடு சொல்லு. நான் சொல்றதுக்கு முன்னே போய் அவங்க அதை அடமானம் வச்சுட்டு எனக்கு ஒரு வீடும் பார்த்தாங்க. நிற மாச கர்ப்பிணி நான் அப்போ.
அது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையா இருக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை.
அதான் நிற மாச கர்ப்பிணி, கையில இவ்வளோ பையன், இவ்வளோ பொண்ணு, இவ்வளோ பொண்ணு வச்சுக்கிட்டு நான் வந்து ரோட்ல நிக்கிறேன். எங்க போறது வழி தெரியல. அப்ப அந்த சிச்சுவேஷன்ல வந்து எனக்கு அந்த அம்மா வந்து எனக்கு அந்த ஒரு உதவி செஞ்சாங்க. அது என்னோட வாழ்நாள்ல முறுக்கும் ஒரு, அதாவது நம்மள வந்து நமக்கு இவ்வளோ செஞ்ச ஒரு விஷயத்த நம்ம மறுத்து சொல்ல முடியாது.
நம்ம சொல்லியே தான் ஆகணும் எதா இருந்தாலுமே. அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப அம்மாவை வந்து இன்னைய வரைக்கும் நான் அவங்க கடவுளா தான் பாக்குறேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து என்னோட லைஃப்ல நடந்தது. அதுக்கப்புறம் கடவுளுடைய சக்தி, மதரோட சக்தி எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒண்ணு. எனக்கு ஜோசியம் பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க பின்னாடி ஒரு சாமி நிக்குது அப்படின்னுவாங்க. ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு இருக்கு. கேரளால நான் ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு ட்ரக்கு போகுது. நான் குவாலிஸ்ல போறேன். ஃப்ரண்ட்ல தான் உட்காந்துருக்கேன். சடனா ஏதோ ஒண்ணு தோணுச்சு மனசுல. இவன் ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தானே, அவன் ஒதுங்க மாட்டான்ப்பா, நீ ஒதுங்கு, கொஞ்சம் லெஃப்ட்ல வா அப்படின்னு சொன்னேன். இவன் லெஃப்ட்ல வந்தோடனே எங்களுக்கு பின்னாடி ஒரு மாருதி காரு எங்களை இது பண்ணிட்டு ஓவர்டேக் பண்ணி போனாங்க. ஆப்போசிட்ல வந்த லாரி அடிச்சு அந்த கார்ல இருக்க 4 பேரும் அவுட்டு. 4 பேரும் ஆன் the spot இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. அப்படியே கார்ல உட்காந்துக்கிட்டு அந்த 4 ஆன்மாவும் நல்லபடியா மேல போட்டோம், பகவானே என்ன நீ காப்பாத்துறதுக்காக இதை நீ பண்ணியா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, அதாவது அந்த ஓரம் போன்னு சொன்ன ஒரே நிமிஷம்தான் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது. ஓரம் போறான், அவன் ஓவர்டேக் பண்றான், அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்தது. அப்போ அந்த ஒரு தெய்வ சக்தி வந்து என் கூட இருக்கு, இன்னைய வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என் கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்குப்பா.